பொதுவாக உயர்கல்வி அப்படின்னாவே ஒன்பதாம் வீடு தான். உயர்கல்வியிலே தொழிற்கல்வி படித்தா அது பத்தாம் பாவம். நாலு பத்தாம் பாவம் தான் தொழிற்கல்வி. நம்ம பிள்ளைய வெறும் கல்வி மட்டும் படிக்குது அப்படின்னா அது வந்து ஒன்பதாம் பாவம் ஆக்டிவேட் ஆகிறதுனால அந்த நாலு ஒம்பது உயர்கல்வி அப்படின்னு சொல்கிறோம். எம்ஏ பிஏ அப்படின்னு படிச்சுட்டு போகிறது நாலு ஒம்பது. அது வந்து பேரண்ட்ஸுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா தந்தை ஸ்தானத்துக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு இது எட்டாம் வீடாயிருதா நாலாம் பாவம். தாய் ஸ்தானத்துக்கு நாலாம் பாவத்துக்கு இது ஆறாம் வீடாயிருதா. அப்போ அந்த பிள்ளைய படிக்க வைக்கிறதுனால தாய் தந்தையர் இருவருக்கும் கஷ்ட ஜீவனாம்சத்தை அது வழங்கும். அதே நேரத்தில் லக்கணத்துக்கு அது நாலு ஒன்பதாக காட்டுறதுனால நாலுங்கிறது கல்வியையும் குறிக்கும், ஒன்பதுங்கிறது உயர்கல்வியை குறிக்கும். அப்போ இவருக்கு ரெண்டாம் வீட்டுக்கு அது எட்டாம் வீடாயிருது இல்லையா, ஒன்பதாம் வீடு. அப்போ இவங்களுக்கு பொருளாதார சரிவு இயற்கையாகவே வந்துடும். அந்த உயர்கல்விக்கு போகும்போது எல்லா பேரண்ட்ஸும் உயர்கல்விக்காகவே விழுந்து விழுந்து சம்பாரித்து பிள்ளைகளுக்கு சேர்த்து வைக்கிறாங்க. அந்த கல்விக்கு மொத்தமாக கட்டணம்ங்கிற பேரில் பூராத்தையும் கொண்டு போய் அங்கே ஒப்படைக்கணும். அதனாலதான் ஒன்பதாம் பாவம் ட்ரெஸரி, நிதி, வங்கி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம இன்வால்மெண்ட் ஆகி இருக்கிற பணத்தை பூரா அங்கே கொண்டு போய் கொடுக்கணும். அந்த இருப்பு பணம், கையிருப்பு பணம் இல்லாட்டி பணமுடை வந்துருமா வராதா? அப்போ நம்மளுக்கு ரெண்டாம் வீட்டுக்கு அது எட்டாம் வீடா வேலை செய்யுமா இல்லையா? அப்போ இங்கே ஒம்பது வேலை செய்யும் போது ஏழாம் பாவத்துக்கு அது மூணாம் வீடாகுதா இல்லையா? ஏழாம் வீட்டுல இருந்து மூணாம் வீடு ஒன்பதாம் வீடு தானே. அப்ப ஒரு கல்லூரி அப்படின்னா அங்க பலதரப்பட்ட மக்களை போய் சந்திப்பாங்க. அப்ப அந்த ஏழாம் பாவத்துக்கு இந்த ஒன்பதாம் பாவம் மூணாம் வீடா வர்றதுனால பல ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கும். நல்ல விஷயமும் தெரிஞ்சுக்கிடுவாங்க, கெட்ட விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிடுவாங்க அந்த ஒன்பதாம் பாவத்துல. அதனாலதான் அஃபயர் அப்படின்னு ஒன்பதாம் பாவத்தை சொல்றோம். ஆழ்ந்த அறிவு புலமைங்கிறதையும் ஒன்பதாம் பாவத்தை சொல்றோம். புரியுதா? அதே நேரத்துல ஐந்தாம் பாவம்ங்கிறது காதல். அந்த பருவ வயசுல பருவத்தை பூர்த்தி செய்ய ஏற்படுவதே காதல். அது எப்போ வரும்? இருபத்தஞ்சு வயசுக்குள்ளார அந்த பள்ளி படிப்பு முடியுது. அந்த நேரத்துல அந்த காதல் அப்படிங்கிறது வரும். அப்ப இந்த அஞ்சாம் பாவத்துக்கு இந்த ஒன்பதாம் பாவமும் ஏழாம் பாவமும் சாதகமாக இருக்கிறதுனால அங்க காதல், காமம், களியாட்டங்கள் அங்க நடக்கும்.
அதனாலதான் ஒருவருடைய வாழ்க்கை அங்கே இன்பேலன்ஸாக மாறுறது காரணம். ஏன்னா இவங்க பள்ளி பருவத்திலே காம களியாட்டங்களில் போய் இன்வால்மெண்ட் ஆகிட்டா அது ஆட்டோமேட்டிக்காக அஞ்சு ஏழு ஒம்பது முடிஞ்சிருச்சுல. பிரவிற்த்தியாக போகும்போது அப்போ அங்கே வந்து காதல், கல்யாணம், தகாத உறவுகள் அப்படின்னு மூணு ஆஸ்பெக்ட் அங்கே முடிஞ்சு போகும்போது நாலாவது ஆஸ்பெக்ட் நம்ம ஜோசியத்தை வந்து திருமணத்துக்குன்னு வருவாங்க. நம்ம என்ன செய்வோம்? ஏழாம் பாவம் திருமணம் அப்படின்ட்டு நம்ம திருமண ஹாஸ்பிட்டலில் ஏழாம் பாவத்தை வச்சு பார்ப்போம். அது ஏற்கனவே ஒன்று பீஸ் ஆயிடுச்சுல, அதை நம்மகிட்ட சொல்லுவாங்களா? நம்மளும் ஏழாம் பாவம் முதல் திருமணம்னு டேட்டு போட்டு எழுதி கொடுப்போம். அந்த டேட்டில் நடக்கணும்ல, முதல் திருமணமாக இருந்தால் தானே நடக்கும். இப்படியெல்லாம் நடைமுறை சிக்கல் ஜோசியனுக்கு வரும். அதனால ஜோதிடத்தில் அதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகளை யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்போ நம்மளை அறியாமல் சில தவறுகள் நடக்கத்தே செய்யும். அதனால இவர் பெரிய ஆளுக்கு போனால் எனக்கு நடக்கலைன்னு அப்பே அத்தா வந்து பெனாத்தி பிரச்சனை கிடையாது. அதுக்கு முன்னாடி தவறுகள் என்ன நடந்துச்சுன்னு யாருக்கு தெரியும்? என்ன மூத்தவன் திருமணத்துக்கு முன்னாடி தகாத உறவுல ஈடுபட்டான். நாலு காதல் உறவுல ஏற்பட்டு நாலு பெண்கள்கிட்ட உறவு வச்சுட்டான். எனக்கு தெரியும் அவனுக்கு எந்த பாவத்தை வச்சு கல்யாணத்துக்கு நான் எடுத்தேன். மூணே நாலு தான் சார். திடுதுப்புன்னு அவனுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. நான் இவனுக்கு அஞ்சு பூரா கட்டாயிருக்கு, ஏழு கட்டாயிருக்கு, ஒன்பது கட்டாயிருக்கு. நான் அப்போ ஜோசியம்லாம் நான் பார்க்கல, இதெல்லாம் கட்டாயிருக்குன்னா இந்த பாவம் வீக்காக இருக்கத்தானே செய்யும் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா அம்மாட்ட சொல்கிறேன். இவனுக்கு இப்போ கல்யாணம் பண்ணி வைக்காதே, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லுவேன். எங்கள் அப்பாவெல்லாம் இந்த கருவா நாய் வாயில விழுந்து எல்லாம் நடந்து போச்சுன்னு எங்கள் அப்பா என்னை வைவார், எங்கள் அம்மாவும் வையும். அவனுக்கு ரியலாகவே அவனுக்கு இத்தனை மே இத்தனை அஃபேர் ஏற்பட்டு கல்யாணம் ஆகி கொண்டாட்டிட்டு மூணு வருஷம் தான் குடும்பம் நடத்திக்கான். கடைசியில் அனாதை போல செத்துக்கிட்டான். பிள்ளைகளை வளர்க்கல, கொண்டாட்டிட்டு சந்தோஷமா இல்லை, இருந்த இருப்பை பூரா காலி பண்ணிட்டு தான் போனான். சுய சம்பாத்தியங்கிறது எதுவுமே இல்லை. அப்போ நான் சொல்லுவேன், எங்கள் அண்ணன் கேபி தியரிப்படி ஒருவருடைய ஜாதகத்தில் ரெண்டு ஆறு பத்தில் கிரகங்கள் பூரா இருந்துச்சுன்னா யோகமான ஜாதகம் அப்படின்னு சொல்லுவார். அவன் ஜாதகத்தில் பூரா ரெண்டு பத்துல எல்லா கிரகமும் இருக்கும். ஆனால் அவங்க போய் எந்த தொழிலில் கால் வச்சாலும் நஷ்டம்தான். அதுக்கு அப்புறமே எங்கள் அண்ணனுக்கு சுக்கிரதசை நடக்குது. சுக்கிரன் ராகு ஸ்டார் ராகு சப்புல இருக்கான். ராகு ஆறு பன்னெண்டாம் பாவ புத்தினா, ஆறு எட்டு பத்து பன்னெண்டாம் பாவ புத்தினார். அதனால அவனுக்கு திருமண வாழ்க்கையும் போச்சு, குழந்தைகளை பராமரிக்க முடியல, ரெண்டாவது திருமணம் பண்ணி விளங்கலை, மூணாவது திருமணம் பண்ணி விளங்கலை.
எல்லாம் சுக்கிரதசை பூரா பொருட்பற்றான பாவம். ஆனால் தொழிலில் திறமையானவன், பிரிண்டிங் தொழிலில் நல்ல வித்தியாசமாக சிந்திப்பான், நல்லா செயல்படுவான். அப்போ திசாபுத்திகளுக்கு ஒரு செயலை நம்ம நம்ம ஒரு செயலை நம்பிதான் செய்கிறோம். ஒருத்தன் நம்மகிட்ட வர்றேன், வீட்டுக்கு இடமே வாங்கலை, வீடு எப்போ கட்டுவேன்னு கேட்பான். அப்போ நம்ம என்ன செய்யணும்? இடம் வாங்கியிருக்கியா அப்படின்னு முதல்ல கேட்கணும்ல. நம்ம வாட்டுக்கு இந்த புத்தியடி வீடு கட்டுன்னு எழுதி கொடுத்தோம்னா அது முட்டாள்தனமான விஷயம் இல்லையா? அந்த மாதிரி தான் சில விஷயங்கள் வாடிக்கையாளர்கள் உண்மையை சொல்ல மாட்டாங்க, நம்மள்டே வந்து சோதிப்பாங்க. அவங்க சோதிக்கிறதுக்குன்னா நம்ம என்ன கிரகமா? அவங்க நம்மளை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதுக்கு அதெல்லாம் கிடையாது. புரியாமல் அவங்க செய்கிறதேன். ஒரு கேள்வி இருந்தாலே நம்ம வந்து ஒரு விடை தேட முடியும். போகாத ஊருக்கு நம்ம வழி தேட முடியுமா? அப்போ எந்த ஒரு நிகழ்வும் கேள்வியாக கேட்டேனா கேட்டாத்தேன் அது கரெக்டான ஆன்சர் நம்மளால் எடுக்க முடியும். நானே கேள்வி கேட்காம பதில் எடுக்கவே மாட்டேன். நான் அதில் வந்து உறுதியாக இருப்பேன். என்ன கேள்வின்னு கரெக்டாக சொல்லு, சொல்லலையா ஆளை விடு அப்படின்ட்டு. அப்போ கேள்வி கேட்டுதான் பதில் சொல்லணும்.
ஒரே கிரகம் இரண்டு பாவ புத்திநாதன் வரும் பொழுது அதனுடைய தாக்கம் வந்து மிக பெரிதாக இருக்கிற மாதிரி தெரிய வேண்டும். நான்கு ஐந்தாம் பாவத்து பாவ புத்திநாதன் வரும்பொழுது இந்த குழந்தை அப்படிங்கிற நம்ம ஒரு கேள்வியாக எடுத்து பார்க்கும்பொழுது அவங்களுக்கு வந்து ரொம்ப தடைகள் ஏற்பட்டு ரொம்ப நாள் வந்து குழந்தை இல்லாமல் இருக்கிறார்கள். இந்த மாதிரி ஒரு இது வருகிறது. அதே மாதிரி ஆறு ஏழு வரும்பொழுது நம்ம திருமணம்ங்கிற ஒரு கொஸ்டின் எடுத்துக்கோம், அங்கேயும் ஒரு இது வருது. இதே மாதிரி ஒவ்வொரு பாவத்துக்கும் எடுக்கும்போது அதுக்கு உண்டான அந்த பாவம், அதுக்கு பன்னெண்டாம் பாவம் வரும்பொழுது அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுது.
நீங்கள் கேட்ட கேள்வி சரியான கேள்வி தான். இதை வந்து கூட்டு விளைவு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஒருத்தருக்கு அஞ்சு ஆறாம் பாவம் சேம் பிளானட்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இருக்கிறது அஞ்சாம் பாவம் தானே. அஞ்சாம் பாவத்தை இந்த ஆறாம் பாவம் விருத்தி செய்யும். அதே ஆறாம் பாவத்துக்கு இந்த அஞ்சாம் பாவம் பக்க விளைவு தரும்ல. அப்போ இந்த ரெண்டு பாவம் ஒரே பிளானட்டாக இருக்கும்போது இங்கே அஞ்சு பூரா டெவலப் ஆகிக்கிட்டு இருக்கும், ஆறு பூரா வீக் ஆகிக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி நாலு அஞ்சு சேம் பிளானட்டாக இருக்குன்னா இந்த நாலு விருத்தி அடையும், அஞ்சு பக்க விளைவு அடையும். அப்போ அவங்களுக்கு எப்பயுமே பீரியட்ஸ் ப்ராப்ளம் வரும், குழந்தையின்மை சம்மந்தமான பிரச்சனை வரும், காதல் தோல்வி வரும். அதே ஆறு ஏழு சேம் பிளானட்டாக இருக்கும்போது ஆறு இங்கே விருத்தி அடையும், ஏழு பக்க விளைவு அடையும். அப்போ இங்கே ஆறாம் பாவங்கிறது மன வாழ்க்கையில் பிரிவினைக்கு உண்டான வேலையை நடந்துக்கிட்டே இருக்கும். மன வாழ்க்கையை தடை செய்யும் வேலையை ஏழாம் பாவம் செஞ்சுக்கிட்டே இருக்கும்.
இப்போ சிலருக்கு அஞ்சு பத்தாம் பாவம் ஒரே பிளானட்டாக இருக்கும். அப்போ அவர் கலைத்துறைகளில் இருந்தபோது சூப்பராக வந்துடுவார். அதே அவர் ஒரு சர்வீஸில் போய் உட்காரும்போது ஆறுக்கு அது பன்னெண்டாம் விட அஞ்சு வேலை செய்யுது இல்லையா, அதனால் அவர் சர்வீஸ் ரீதியாக ரொம்ப சஃபர் ஆவார். அந்த வேலையே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வேலையை விட்டு வெளியே வந்துடுவார். அதே மாதிரி ஒம்பது பத்து சேம் பிளான்ட்டாக இருக்கும். அப்போ அவருக்கு தொழில் பிரேக் ஆகிக்கிட்டே இருக்கும். எங்கே போனாலும் ஊதிய குறைவான சம்பளம் தான் தருவாங்களே வெளியே, ஊதியம் அதிகமாக தரமாட்டார். அப்போ அவங்களுக்கு இந்த ஒன்பதாம் பாவம் வலுவடைஞ்சு பத்தாம் பாவம் வலிமை இழந்துடும். சில ஜாதகத்தில் மூணு பாவங்கள் ஒரே பிளானட்டாக இருக்கும், அஞ்சு ஆறு ஏழு பிளானட் ஒரே பாவமாக இருக்கும். அப்போ என்ன செய்யும்? அஞ்சு ஏழுங்கிறது திருமண வாழ்க்கையை கொடுக்கும், திருமண வாழ்க்கை சந்தோஷத்தை கொடுக்கும். அதே நேரத்தில் இங்கே ஆறாம் பாவம் வேலை வாய்ப்பு இது பூரா அவருக்கு வீக்காக போயிடும். அதே இது ஆறு ஏழு எட்டு சேம் பிளானட்டாக இருந்துச்சுன்னா அவருக்கு கல்யாணமாகி ரெண்டு பேரும் பிரிஞ்சு நீ யாரோ நானும் யாரோன்னு இருப்பார் வெளியே டைவர்ஸும் வாங்க மாட்டாங்க, சேர்ந்தும் வாழ மாட்டாங்க. அப்போ இந்த மாதிரி கூட்டு விளைவுகள் வரும்போது இங்கே அஞ்சு பத்து வேலை செய்யும்போது நம்ம அஞ்சு குழந்தை கிடைக்கும்னு சொல்லுவோம். ஆனால் அவனுக்கு தொழில் நல்லாயிருக்கும், குழந்தை விஷயம் வீக்காயிரும். பத்தாம் பாவம் அங்கே வேலை செஞ்சுட்டு போயிடும். அப்போ கூட்டு விளைவுகள் வரும்போது எத்தனை பாவங்கள் தொடர்பு கொண்டிருக்கோ அத்தனை பாவங்களுக்கும் அந்த விளைவுகளை பயன்படுத்தி அஞ்சு பாவத்துக்கு வந்ததுனால அஞ்சு விதமான பலன்கள் சொல்லணும். அப்போத்தே இந்த அஞ்சு விதத்தில் ஒரு பாவம் அதுக்குள்ளே வேலை செய்யும். அப்போ பார்ட்டி சாட்டிஸ்ஃபைஸ் ஆவார். நீங்கள் ஒரு பாயிண்ட்டு சொன்னீங்கன்னு வச்சுங்க, அது ஆப்போசிட் பாவம் வேலை செஞ்சிச்சுன்னா அப்போ நீங்கள் சொன்னது ஃபெயிலியர் அப்படின்றவார். இப்போ எனக்கு நாலு பத்து சேம் பிளான், ரெண்டு நாலு பத்து சேம் பிளான். எனக்கு ரெண்டு வேலை செய்யும்போதே நாலு வேலை செய்யும், நாலு வேலை செய்யும்போது பத்தும் வேலை செய்யும், பத்து வேலை செய்யும்போது ரெண்டு வேலை செய்யும். அப்போ எனக்கு நாலாம் பாவம் வீடு கட்டுவேன்னு நீங்கள் குறித்து கொடுத்தீங்கன்னா நான் என்ன செய்வேன், தொழில் அந்த நேரத்தில் எனக்கு சிறப்பாக இருக்கும். ரெண்டு நாலு வேலை செய்கிறதுனால வீடு கட்டுறதுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்க. அந்த நேரத்தில் நான் ரெண்டாவது பிளாட் வாங்கிக்கிட்டு இருப்பேன், வீடு கட்ட மாட்டேன். அப்போ இந்த மாதிரி ஏட்டி பூட்டியாக நடக்கிறதுக்கு காரணம் கூட்டு விளைவுகளே. இந்த கூட்டு விளைவுகள் தற்சமயம் இப்போதைக்கு புஸ்தகமாக போடுறதுக்கு எய்ம் பண்ணியிருக்கேன்.
ஒரு குழந்தை வந்து தத்து எடுக்க மாதிரி அமைப்பு இருக்கு அது ப அதனுடைய பிறந்த ஜாதகத்திலேயே அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதுக்கு எந்த மாதிரியான பாவ அமைப்பு இருந்தால் அந்த குழந்தை வந்து இன்னொரு வீட்டுக்கு த இன்னொரு ஆள் த தத்து எடுக்கப்படும்?
இப்போ ஐந்தாம் பாவம் இப்போ ஐந்தாம் பாவம் குழந்தைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த குழந்தைய வந்து தெய்வத்துக்கு தத்து கொடுக்கறது ஒன்பதாம் பாவம்.
ஆமாம். ம்.
அதே குழந்தைய இன்னொருத்தருக்கு தத்து கொடுக்கறது நாலு பத்தாம் பாவம்.
ம்.
ஏன் தெய்வத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னா, ஒன்பதாம் பாவம் தெய்வ தெய்வ காரியங்களை குறிக்கும்.
ம். ம்.
இந்த அஞ்சாம் வீடு ஒம்போதுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த அஞ்சாம் பாவம் உங்கள் குழந்தையை இன்னொருத்தருக்கு தெய்வத்துக்கு தானமாக கொடுத்துட்டு, தானம் தர்மமும் ஒன்பதாம் பாவம், அதை திருப்பி நீங்கள் வாங்கும்போது ஒம்போதுக்கு பதினோராம் பாவம் வேலை செய்யும்.
ம்.
புரியுதா? அப்போ அந்த குழந்தைய தத்து எடுக்கிறதுனால அந்த குழந்தைக்கு ஆரோக்கியத்தில் கொஞ்சம் டெவலப்மெண்ட் ஆகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இதே இது ஒரு பெண்ணை வந்து குழந்தையே இல்லை அப்படிங்கிறது எந்த பாவம் ஒரு பெண்ணுக்கு?
நாலாம் பாவம் பன்னெண்டு.
நாலு பத்தாம் பாவம் குழந்தை இல்லைன்னு சொல்கிறோம் இல்லையா?
ஆமாம்.
அப்போ இதே நாலு பத்தாம் பாவம் ஒரு தாய்ங்கிறது நாலாம் பாவம், ஏழுக்கு நாலாம் பாவம் பாவங்கிறது மாற்றான் தாயின்னு சொல்கிறோம் இல்லையா?
ம்.
அப்போ இந்த நாலு பத்தாம் பாவம் நம்ம மனைவி கர்ப்பமாக முடியாத சூழல்கள் இருக்கும்போது நமது விந்து அணுக்களை எடுத்து மாற்றான் தாய் மூலமாக அதை வளர்த்து எடுப்பது நாலு பத்தாம் பாவம்.
ம். ம்.
ஏன் நாலு பத்து எடுக்கிறோம்? நம்மளுக்கு குழந்தை இல்லாததுனால முடியாததுனால தான் இன்னொரு குழந்தையை தத்தெடுக்கிறோம், அல்லது இன்னொருத்தர் மூலமாக அந்த கருவை உற்பத்தி செய்கிறோம்.
அப்போ வாடகை தாய்ன்றது பத்தாம் பாவம் தான்.
நாலு பத்தாம் பாவம் தான்.
ஓ.
அதே நாலு பத்தாம் பாவம் இன்னொருத்தர் பெற்ற பிள்ளைய தான் பிள்ளையா சுயரமாக எடுக்கிறதும் நாலு பத்து தான்.
ஆ.
இப்போ எனக்கு அஞ்சு நாலு பத்து தொடர்பு உள்ளதுன்னு வச்சுங்க, எனக்கு குரு திசை என் கல்யாண டயத்தில் நடந்துருச்சுன்னா எனக்கு குழந்தை கிடைச்சிருக்காது.
ம். ம்.
எனக்கு நடக்கும்போது திருமணம் கல் ராகு திசையில் நடந்ததுனால எனக்கு ராகு திசையிலே நாலு பிள்ளைய பெற்றுட்டேன்.
ம். ம்.
குரு திசையிலே எனக்கு கல்யாணமும் நடக்கலை, அந்த நேரத்தில் பிள்ளையும் வரல, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ.
அதே குரு புத்தி நடக்கும்போது, ராகு திசை குரு புத்தி நடக்கும்போது காதல் பண்ணி அந்த காதல் ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
ம்.
காதல் கல்யாணத்தில் போய் முடியலை. அப்போ அந்த குரு புத்தியோடு அதனுடைய கொடுப்பனை முடிஞ்சிருச்சு.
ம். ம்.
அடுத்து குரு தசை வரும்போது எனக்கு பிள்ளை இல்லைன்னு அந்த நேரத்தில் சொல்ல முடியாது. அப்போ கர்ப்பமாக வேண்டிய அவசியம் இல்லை, எல்லா பிள்ளையெல்லாம் பிறந்துருச்சு.
ம்.
அதனால் அப்போ குழந்தை பிறக்கும் பருவம் இல்லைல்ல.
ஆமாம்.
அப்போ என்ன செய்யுது, அந்த நாலு பத்து குழந்தைகளிடம் அந்யோன்யம் இல்லாமல் போயிடுச்சு.
ம்.
அந்த நாலு பத்துங்கிறது அஞ்சு பதினொன்றுக்கு பன்னெண்டாவது விட ஆயிடுச்சு இல்லையா?
ம். ம். ஆமாம்.
நம்மளுக்கு அந்த குரு தசை நடக்கும்போது பிள்ளைகிட்ட நம்மளால் அட்டாச்மெண்ட்டாக இருக்க முடியல.
ம்.
அந்த பருவத்தில் எனக்கு பொருளாதாரம் நல்லா வருமானம் வந்ததுனால, ராகு திசையில் வருமானத்தில் ரொம்ப சஃபர் ஆனதுனால, குரு திசையில் வருமானம் வர்றதை நான் வந்து அதை அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதிலே என்னுடைய கவனங்கள் இருந்தது.
ம். ம். ம்.
அதனால் என் பிள்ளைய மேலேயோ மனைவி மேலேயோ ஒரு பற்று இல்லாமல் அந்த ராகு திசை முடிஞ்சு குரு திசை ஃபுல்லாக எனக்கு மனைவி மக்களோட நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லாமல் போச்சு.
ஓகே. ம்.
அப்போ இந்த நாலு பத்துங்கிறது இந்த பருவத்தில் எனக்கு வந்து வயோதிக காலத்தில் குழந்தைகளுடைய அட்டாச்மெண்ட் இல்லாமல் போயிடுச்சு.
புரியுதா? அதே திருமண காலகட்டத்தில் அதே நாலு பத்து வருதுன்னா குழந்தை இல்லாமல் போயிடும்.
ம்.
இப்படித்தான் கொடுப்பனையும் தசாபுத்தியும் வேலை செய்யுது. அந்த தத்து எடுக்கிறதுங்கிறது அஞ்சாம் வீடுங்கிறது கோவிலுக்கு தத்து கொடுத்தால் தானம் தர்மங்கள், தானம் கொடுக்கறதும் தானம் வாங்குறதும் ஒன்பதாம் பாவம் தான்.
அஞ்சு ஒன்பது. ம்.
அப்போ தான் பிள்ளையவே கோவிலுக்கு கொடுத்துட்டு அந்த கோயிலேருந்து திருப்பி தானமாக நம்ம பெறுறது ஒன்பதாம் பாவம்.
அஞ்சு. இப்போ இவர் வந்து ஒருத்தர் வந்து தத்து எடுப்பார் அப்படிங்கிறத இதை நாலு பத்து ஆப்ரேட் பண்ணுற அத்தனை பேரும் தத்து எடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா?
அப்படி சொல்ல முடியாது. அவருக்கு ஒரு புத்தி மட்டும் நாலு பத்தை காட்டிக்கிட்டு இருக்கோம். அதனால் ஒரு மூணு வருஷத்துக்கு பிள்ளை இல்லாமல் இருக்கும்.
இல்லை இல்லை தசையே நாலு பத்து வச்சிருக்குதுன்னு
அடுத்த பேரில் பிள்ளை பிறந்துரும்ல. திசை நாலு பத்து ரெண்டு மூணு திசை புத்திகள் வரிசையாக நாலு பத்து காட்டிச்சுன்னா குழந்தை இல்லை.
தொடர்ந்து குழந்தை இல்லைன்னு சொல்லிடுறோம். அப்போ அவர் வந்து த தத்து பிள்ளை எடுப்பாரா இல்லை அதை பற்றி இப்போ குழந்தை இல்லைன்னா பரவாயில்லைன்னு விட்டுடுவாரா?
தத்து பிள்ளை ஏன் எடுக்கிறோம்?
ஒரு குழந்தை வேணும்ட்டு எடுக்கிறாங்க சில பேர் வந்து.
பிள்ளை இல்லாததுனால தானே எடுக்கிறோம்.
ஆமாம்,
அப்போ பிள்ளை இல்லாதது எந்த பாவம்?
அது நாலு பத்து தான். அது
அஞ்சாம் வீட்டுக்கு இந்த பத்தாம் வீடு எத்தனாம் வீடு?
ஆறாம் வீடு.
அப்போ இது பிறர் உதவி விளைவு தானே.
ஆமாம்,
பதினோராம் வீட்டுக்கு ஆறாம் வீடு எது?
நாலு.
அப்போ பதினோராம் வீட்டுக்கு இது ஆறாம் வீடு தானே, பிறர் உதவி விளைவு தானே.
ம், ஆமாம்.
அப்போ உங்களால் பிள்ளை பெற்றுக்க முடியலை, அதனால இன்னொருத்தர் பிள்ளை பெற்றதை நம்ம வாங்கிக்கிறோம்.
இன்னொருத்தர் அல்ல, அந்த மாதிரி இப்போ நான் சொல்றது அந்த மாதிரி குழந்தை இல்லாதவங்க எல்லாருமே தத்து எடுக்கிறது இல்லை.
தத்து எடுக்கிறது இல்லை, தத்து எடுக்கிறவங்களும் இருக்காங்க.
ஆமாம்,
சிலர் அண்ணன் தம்பி பிள்ளைய தம்பி பிள்ளைகளை தத்து எடுத்த மாதிரி வளர்க்குறவங்களும் இருக்காங்க.
அந்த மாதிரி எடுத்துக்கிறவங்க ஏன் எடுக்கிறாங்க? சில பேர் வந்து எடுக்காமலே இருக்கிறாங்க. அப்ப எடுக்கிறவங்களுக்கு என்ன வாய் இது?
வசதி இருக்கிறவன் தனக்கு வாரிசாக ஒன்று வேணும், தன்னுடைய சொத்து பத்துக்களை ஆளுமை செய்கிறதுக்கு ஒருத்தர் ஆள் வேணும் அப்படிங்கிறக்காண்டி வசதியானவன் தானம் எடுக்கிறான், வசதி இல்லாதவன் தானம் கொடுக்குறான். என் பிள்ளை எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு. இதுதான் விசேஷம். கேளுங்க.
இது ஒரு குழந்தையோட ஜாதகத்துல அவங்க பெற்றோரை பிரிந்து இன்னொருத்தரை பெற்றோராக ஏற்றுக்கக்கூடிய அமைப்பு எந்த மாதிரி இருக்கும்?
பெற்றோர் எந்த பாவம்?
தாய் தாய் நாலாம் பாவம், அந்த தந்தை ஒன்பதாம் பாவம்.
தாய்க்கு பன்னெண்டாம் வீடு எது?
மூணு
தந்தைக்கு பன்னெண்டாம் வீடு எது?
எட்டு.
அப்போ இந்த மூணு எட்டு தசாபத்தி நடந்தால் பிறக்கக்கூடிய குழந்தை இறந்து போகும், அந்த குழந்தைக்கு மரணம் ஏற்படும், அல்லது மனோநிலை பாதிக்கும், அல்லது பெற்றோரை பிரியும்.
ம்.
இதுதான் ஒரு தாய் தந்தையை பிரிந்தோடனே எது அந்த குழந்தைக்கு மனநிலை பாதிக்கும்ல, நம்மளுக்கு ஆதரவுக்கு ஆள் இல்லைன்னு கஷ்டப்பட முடியாது.
ஆ ஆமாம்
இதைத்தான் அந்த மூணு எட்டுன்னு சொல்கிறோம். அதே மூணு எட்டு மரண பயத்தையும் குறிக்கும்ல, அப்போ அந்த குழந்தைக்கு மரணமும் ஏற்படும்.
ஆமாம்.
அதே நேரத்தில் தாய் தந்தையும் பிரியுது.
அப்போ
அந்த தாய் தந்தையை பிரிஞ்சோடனே அந்த குழந்தைக்கு கல்வி கிடையாது, கற்றுறதுக்கு யார் இருக்கா படிக்க வைக்கிறதுக்கு? அப்போ மூணாவது வீடு நாலாவது வீட்டுக்கு பன்னெண்டாயிரம்னா கல்வி போச்சு.
ஆ.
ஒம்போதுக்கு பன்னெண்டா எட்டு விளைஞ்சுனா உயர் கல்வியும் போச்சு.
ம்.
அந்த பிள்ளைக்கு படிப்பும் சரியாக வராது, சமூக சூழலும் சரியாக வராது.
இப்போ அந்த குழந்தை வந்து தத்து போன பெற்றோர் இருக்காங்க இல்லையா? அப்போ அந்த தாயை வந்து ஆறாம் பாவமாகவும் தந்தை பதினொன்றாம் பாவமாக எடுக்கணுமா, இல்லை அது எப்படி அந்த குழந்தைக்கு?
ஆமாம், அந்த தாய்க்கு ரெண்டாவது ரெண்டாவது தாய் தானே அது, சின்னம்மா தானே அது.
ஆமாம். அப்போ அந்த குழந்தையோட ஜாதகத்தில் ஆறாம் பாவம் தான் அந்த தாயை பார்க்கணும், பதினொன்று அவங்க தந்தையை பார்க்கணும்.
ஆ
ஓகே.
அதே நேரத்தில் சில குழந்தைகளுக்கு வந்து தத்து எடுத்த இடத்துல போன உடனே சிறப்பாக இருப்போம், பிறந்த வீட்டில் வறுமையாக இருக்கும்.
ம். ம். ஆ.
அதனுடைய திசை பற்றி அந்த பேரண்ட்ஸுக்கு வந்து ரெண்டாயிரத்து பத்து கனெக்ஷன் இருந்துச்சுன்னா இந்த குழந்தை அந்த வீட்டுக்கு போனோன்னா அவங்க செல்வ செழிப்பாயிடுவாங்க.
ம். ம்.
சிலருக்கு இதே திசா பற்றி அவங்களுக்கு ஆறு எட்டு பன்னெண்டாச்சுன்னா அவங்க கடங்காரனாகி ஆண்டி ஆயிடுவாங்க. அதனால் குழந்தையை தத்து எடுக்கும்போது அந்த குழந்தையினுடைய டேட் ஆஃப் பர்த்து டயத்தை வாங்கி அந்த குழந்தையினுடைய அடுத்து வரக்கூடிய தசாபுத்திகள் நம்மளுடைய பேரண்ட்ஸு கணவன் மனைவிக்கு ஏதாவது பாதகமாக இருக்கான்னு ஒரு பார்வை பார்த்துட்டு வாங்கணும்.
ம். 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 எப்படி இருக்கு? ஆ.
யாரும் அந்த மாதிரி இப்போ செய்கிறதில்ல. கண்மூடித்தனமாக போய் தத்து எடுத்து குழந்தைகள்னால ரொம்ப கஷ்டமாக இருக்காங்க. இப்போ மதுரையில் என்னுடைய ஆஃபீஸை நான் ஷிஃப்ட் பண்ணியிருக்கேன் இல்லையா, அந்த அம்மா ரயில்வேல பெரிய போஸ்டிங்கில் இருந்தது. சென்னையில் செங்கல்பட்டில் என் வேலை ஆச்சு. ராஜின்னு அந்த அம்மா பேர். அதுக்கு வந்து குழந்தை இல்லை, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து அண்ணன் பிள்ளைய, இந்த அம்மாவுடைய அண்ணன் பிள்ளைய எடுத்து தத்தெடுத்து வளர்க்குறாங்க.
ம்.
அவன் எங்கள் வீட்டை வந்து ப வந்த உடனே படிப்பே அவனுக்கு வரல.
ம்.
கடைசியில் அவன் மோட்டார் மெக்கானிக்கு வந்து ஐடிஐயில் படித்து இப்போ ஒரு ஷாப் வச்சு நடத்துகிறாப்ப. அந்த அம்மா வந்து என்னன்னே பார்க்குறது கிடையாது.
ஆ.
அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது வரைக்கும் நல்லா இருந்தாங்க. அந்த பொண்ணு வந்ததில் இருந்து இந்த அம்மாவுக்கும் அந்த பொண்ணுக்கும் பிடிக்கல, இந்த அம்மாவுக்கும் பையனுக்கும் பிடிக்கல. அவன் வீட்டு பக்கமே வரமாட்டேன், பேரை மட்டும்தான் வந்து போகிறான்.
ம். சரி.
எல்லாம் அனுபவிச்சுட்டு அவன் காரியம் முடிஞ்சோன்னா அப்படியே வெளியே போயிட்டான். இப்போ தத்தெடுத்து என்ன பிரச்சனை?
ம்.
அப்போ திசாபுத்தியை முன்கூட்டியே பார்த்துருந்தாங்கன்னா நல்ல ஜோசியர்கிட்ட கொடுத்து பார்த்துருந்தா அவங்க வழிகாட்டியிருப்பாங்க.
ஓ, அப்போ தத்து எடுக்கிற குழந்தை வந்து கடைசி
நம்ம ஜோசியர்களே தனக்கே வழி தெரியாமல் அலைகிறாங்க, அவங்க கிட்ட மற்றவர்களுக்கு நல்ல வழிகாட்ட.
அதான் கிருஷ்ணன் ஒரு இடத்துக்கு போனோன்னே பார்த்தோன்னே அந்த பையனை தத்து கொடுத்து வாங்கினீங்களா பெருமைக்கு ஒரு ஒரு இது ஒரு ஸ்டைலா சொல்றாரு அவரு. அது கண்டுபிடிக்கிறாங்க உடனே.
அவர் சொன்னாரு, அதை தான் வச்சு ரெண்டு நாளாக என்னை பிடிச்சி படுத்திருந்தார். அதை போய் கேட்கணும் கேட்கணும் கேட்கணுன்ட்டு அதுக்கு கேட்டது கிருஷ்ணருக்கான கேள்விதான். சரி.
பரிபாசை இல்லாமல் நாட்டு ஜோசியங்க சொல்லவே முடியாது. அதை அப்படி சொல்கிறோன்னா இருந்தால் எனக்கு முன்னாடி வந்து நிறுத்துங்க, நான் தத்து கொடுத்தவங்க ஜாதகத்தை பூரா கொடுக்குறேன், யார் யாருக்கு தத்து கொடுத்தது கொடுக்காதுன்னு சொல்ல சொல்லுங்க. அப்படியெல்லாம் சொல்ல முடியாது.
ம்.
பரிபாசை எழுதாமல் யாருமே தன்னை பெரிய ஆளுன்னு நிரூபிக்க முடியாது. அந்த மாதிரி செஞ்சது தப்பு பண்ணிட்டாங்க. அந்த காலத்தில் ஊருக்கு வெளியில் வள்ளுவர் குலத்தவர்கள் அங்கே வாழ்ந்தாங்க. அவங்க விவசாயமும் மருத்துவத்தையும் அவங்க எடுத்தாங்க. அதனால் அவர்களை மருத்துவர்கள்னு சொல்லுவாங்க, வள்ளுவர்கள்னு சொல்லுவாங்க. அந்த வள்ளுவர் குலத்தவர்களே பறைசாற்றும் தொழில் செய்வாங்க. அப்போ பறைசாற்றும் போது அரசன் சொன்ன வார்த்தையை அடிபெறலாமல் போய் மக்கள்கிட்ட போய் சொல்லுவான். அதனால வள்ளுவன் வாக்கு பொய்க்காதுங்கிற ஒரு பழமொழி அந்த காலத்தில் இருந்துச்சு. இப்போ இவங்க திருகல் வேலை பண்ணி சோசியத்துக்கு இவங்க அதை யூஸ் பண்ணி வள்ளுவன் வாக்கு பலிதம் உள்ளவன் சொல்லிட்டு இவங்க பில்டப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. அப்போ வள்ளுவர் குலத்தில் பிறந்தவர்களும் பூரா பெரிய ஜீனியஸ் அஸ்ட்ராலஜியில் அப்படின்னா எதை யார் கண்டுபிடிச்சிருக்கா வள்ளுவர் குலத்தவர்கள்? அதெல்லாம் சரியான முறை கிடையாது. நானா என்ன வள்ளுவர் குலத்தில் பிறந்தேன், நான் வந்து இந்த சிஸ்டத்தை கண்டுபிடிச்சேன் அப்படியெல்லாம் நம்மளா ஒரு நம்மளுக்கு வசதியாக ஒரு பழமொழியை நம்மளுக்கு யூஸ் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். யாரப்பாரு வள்ளுவர் ஜோதிட நிலையம் போட்டுருவார். அவங்க வீட்லேயே ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது, அதுக்கே அவங்களுக்கு விடை தெரியல. அப்புறம் இவங்க மட்டும் ஊருக்கு சொன்னோன்னா அது கரெக்டாக நடந்துருமா? அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. என் குடும்பத்துக்கு நல்லதா கெட்டதை நான் மனம் விட்டு சொல்கிறேன்ல. சோதிட உலகில் யாராவது தன்னுடைய வாழ்க்கையை பகிர்ந்துருக்காங்களா? செத்தவன் ஜாதகத்தை போடுவாங்க, அல்லது ஒரு அரசியல்வாதி, ஒரு சினிமாக்காரன், ஒரு பெரிய மனிதருடைய ஜாதகத்தை போட்டு போஸ்ட்மார்ட்டம் தான் பண்ணுவாங்களே வெளியே. யாராவது அது நடக்கிறதுக்கு முன்னாடி ஜோசியம் சொல்லுச்சுன்னு சொல்ல சொன்னாக்க, எனக்கு ரெண்டாயிரத்தி நாலில் குரு தசை குரு புத்திக்கு பிறகு எனக்கு எப்படி இருக்குங்கிறத நான் தொண்ணூற்றி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் அப்ளிகேஷன் ஆஃப் கஸ்பல் இன்டர்லிங்ஸ்ங்கிற புஸ்தகம் முத முத இங்கிலீஷில் போட்டோம். அந்த புஸ்தகத்தில் நான் ரெண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு எப்படி இருப்பேன், என் தொழில், ஃபைனான்ஸு, ஆயுள், ஆரோக்கியம் எப்படி இருக்கும்னு ரெக்கார்டிக்கலாக நான் பதிவு பண்ணிவிட்டு அது பிரகாரம் நான் குரு திசையை ஃபுல்லாக வாழ்ந்து காட்டியிருக்கேன்.
சனி திசையில் எனக்கு ஆயுள் ஆரோக்கியம் நல்லா இல்லை அப்படின்னு அதில் எழுதி வச்சுருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு எனக்கு உடல்நிலை பாதிக்கும், ஆயுள் ஆரோக்கியத்துக்கு நல்லா இல்லை அப்படின்னு போட்டு அது ஒரு அந்த நாலு வருஷம் நோய்வாய்ப்பட்டு நான் மிகுந்த சிரமத்துக்கு ஆட்பட்டு நான் வந்து இப்போ உட்காந்துருக்கேன். இந்த மாதிரி தைரியத்தோட யாராவது தன்னுடைய வாழ்க்கையை முன்கூட்டி சொல்லியிருக்காங்களா? நான் என் வாழ்க்கையை மட்டும் சொல்லலை, என்னை சார்ந்து உள்ளவர்களுக்கு நான் ஜோதிட ரீதியாக முன்கூட்டியே ப்ரொடிஷன் கொடுத்து ஒவ்வொரு நிகழ்வையும் நான் நான் ப்ரூவ் பண்ணி காட்டியிருக்கேன். அதை மைல்கல்லுன்னு சொல்லி எல்லா புத்தகத்துலேயும் அதை ரெக்கார்டிக்கெலாம் நான் பதிவு பண்ணியிருக்கேன். அப்போ இவ்வளோ தில்லா நான் பண்ணுறேன்னா என்னோட என்னுடைய துறையில் என்னுடைய கண்டுபிடிப்பில் எனக்கு கான்ஃபிடென்ட் இல்லாட்டி நான் இதை செய்ய முடியுமா? அப்போ ஒரு சிஸ்டமேட்டிக் அப்படின்னா முறைகள் ஒழுங்கோடு இருக்கக்கூடியது பாஸ்கரா சிஸ்டம் தான். நீங்கள் வேர்ல்டில் நீங்கள் எந்த ஜோதிடம் நீங்கள் போய் படித்தாலும் கால நிர்ணயம் என்பது உங்களால் சொல்லவே முடியாது. அப்படி சொல்கிறவங்களை என் முன்னாடி காட்டுங்க, நான் தலை வணங்குறேன். ஆனால் காரண காரியத்தை சொல்லி சொல்லணும். சும்மா அருள்வாக்கு மாதிரி அடிச்சு விட்டு ஒரு ராசியை நாங்கள் ஐநூறு ஊராக பிரிப்போம், ஐம்பது ஊராக பிரிப்போம்னா பில்டப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பில்டப் பேர் வழியெல்லாம் நான் பார்த்துக்கிட்டே வந்திருக்கேன். ராசியை பிரிக்கிறது, ராசியில் உள்ள கிரகத்தை பிரிக்கிறதெல்லாம் அதெல்லாம் அல்வா கொடுக்குறது தான். அதை எத்தனை பிரித்தாலும் அன்னைக்கு தேதியில் எல்லாமே எல்லாத்துக்கும் ஒரே ஜாதகம் தானே. எத்தனை ஊர் போட்டாலும் குரு கூறு போட்டவுடனே காலையில் ஐநூறு கூறு ஆகும், சாயங்காலம் எண்ணூறு கூறு மாறிடுமா? கிரக நிலை ஒன்று தானே சார். முந்நூற்றி அறுபது டிகிரியை தானே நீங்கள் பிரிக்க போறிய. அப்போ கிரகம் அன்னைக்கு தேதியில் பிறந்த எல்லாத்துக்கும் அதே நிலை தானே இருக்கும். அப்போ எல்லா பேத்துக்கும் ஒரே பலனை சொல்ல முடியுமா?
பாவங்களை ஒட்டி தான் சார்.
அப்போ பாவம்ங்கிற கணித முறை முக்கியத்துவம் கொடுத்தது பாஸ்கரா முறை தான். பாவம் இல்லாத ஜோதிடம் பாழாய் போயிடும். மற்ற ஜோதிடர்கள் பூரா பாவம் இல்லாத ஜோதிடத்தை படித்து வச்சுக்கிட்டு சோசியம் சொல்லித்தர்றேன் சொல்லித்தர்றேன்னு எல்லாருக்கும் ராமம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. யாராவது போய் ஜோசிய வகுப்புக்கு போனேன், இந்த கிளாஸுக்கு போனேன், நான் இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன்னு தன்னுடைய நெஞ்சை தொட்டு யாரையாவது சொல்ல சொல்லுங்க, யாருமே சொல்ல மாட்டாங்க. எங்கே போனாலும் ஒரு முடிவற்ற நிலையிலே ஜோதிடர்கள் வச்சிருக்காங்களே வெளிய ஒரு முடிவான ஒரு கருத்தை சொல்றதுக்கு யாருமே இல்லை. ஆனால் பேச்சை பார்த்தா கடவாகிலேயே பேசுகிறாங்க.
நான் ஒரு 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 மாணவருக்கு நான் பயிற்சி கொடுக்குறேன்னா என்கிட்ட கற்ற விஷயங்கள் அனைத்தையுமே மனதார மனவிட்டு ஓப்பனாக சொல்லி தருவேன். அவங்களாம் என்ன செய்கிறாங்க, இதுக்கு மேலே சூட்சுமம் ஒன்று இருக்குன்னு சொல்லி ஒரு பில்டப் போட்டு எஸ்கேப் ஆயிடுறது. சூட்சமும் இருக்காது, ஒரு தண்டட்டியும் இருக்காது. இவங்களா சூட்சுமங்கிற ஒரு வார்த்தையை போட்டு அவனை ஆஃப் பண்ணிட்டு எஸ்கேப் ஆயிடுறது. என்கிட்ட ஒருத்தன் இருக்கான், என் சிஷியன், அவன் எப்போ பாரு அந்த சூட்சுமத்தில் நான் எப்படி உனக்கு சொல்லி தருவேன், இப்படியெல்லாம் பேசலாமா? கிளாஸுக்குன்னு வந்தால் பயிற்சி காலங்கள் எவ்வளவோ அந்த காலங்களுக்குள்ள அவங்களுக்கு அனைத்து விஷயங்களையும் கற்றுத்தரணும். உங்களுடைய கண்டுபிடிப்பை கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அவங்களுக்கு போய் பல பலன் பயன்படுத்தி பலன் சொல்லி அவங்க வெற்றி காணணும். அதை சொல்லித்தராத ஒரு இன்ஸ்டியூஷன் எதுக்கு? கேட்டால் அனுபவம்னு ஒரு அல்வா கொடுக்குறது. இங்கே இவர் கரெக்டாக சொல்லி எத்தனை பேருக்கு அனுபவப்பட்டுட்டார் இவர்? எங்கேயாவது பள்ளி கற்றுத்தரும் பள்ளிகளில் தனது மாணவர்களுக்கு கேட்ட கேள்விக்கு யாராவது பதில் சொல்லியிருக்காங்களா? அல்லது அவங்களுடைய ஃபேமிலிக்கு ப்ரொடிக்ஷன் கொடுத்து நடந்திருக்கா? அல்லது ஒன்றும் உன் ஃபேமிலிக்கு நீ மாணவர்கள்ட்ட சொன்னபடி நடத்தி காட்டியிருக்கியா? அப்படி இருக்கும்போது எதுக்கு பில்டப் பண்ணணும்? உங்களை நம்பி தானே வர்றேன் படிக்கிறதுக்கு. அப்போ வர்றவனுக்கு தெளிவுபடுத்தாட்டி நீ எதுக்கு ஆசி ஜோதிட ஆசிரியர்னு போடுற? ஆளாளுக்கு போட்டு ஒவ்வொரு சிஸ்டம்னு சொல்லி மக்களை குழப்பி நாசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எத்தனை சிஸ்டம் தான் இந்த ஒரு ஜோதிடத்தில் உருவாக்க முடியும்? ஆறு மாதத்துக்கு பில்டப் பண்ணிட்டு சம்பாரிச்சுட்டு எஸ்கேப் ஆயிடுறாங்க. இவங்களும் படிக்க போகிறேன் படிக்க போகிறேன்னு டூருக்கு போகிற மாதிரி வாரத்துக்கு ரெண்டு நாள் ஒவ்வொரு இடத்துக்கு டூர் போய் நல்ல சோத்தை திட்டு தூங்கி எந்திரிச்சிட்டு வர்றாங்க. இவங்க கேட்டால் சோத்தை போடுறோம்ல அப்படின்னு, நீ தூங்குறதுக்கு தானே சோத்தை போடுற, பாய்தர அணிமாக கொண்டு தருவா படுக்கிறது.